வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. டிட்டோ ஜாக் உண்ணாவிரதம், ஆசிரியர்கள் பங்கேற்பு. விரிவான செய்திகள். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோ ஜாக் மாநில அமைப்பின் சார்பில் சென்னையில் கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் நடைபெற்றது. இதில் பல்வேறு சங்கங்களை சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பங்கேற்றனர். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களில் கூட்டு நடவடிக்கை குழு என்னும் டிட்டோ ஜாக் சார்பில் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு விரைவில் நிறைவேற்ற வலியுறுத்தியும், பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ள அரசாணை எண் இருநூற்று நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சென்னை அண்ணா சாலை அருகில் உள்ள காயிதே மில்லத் மணிமண்டபம் அருகில் உரிமை மீட்பு உண்ணாவிரத அறப்போராட்டம் நடத்தப்பட்டது. இதுகுறித்து தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் பொதுச் செயலாளர் ரா தாஸ் மற்றும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் பொதுச் செயலாளர் சண்முகநாதன் கூறும்போது, டிட்டோ ஜாக் சார்பில் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறோம். எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பள்ளி கல்வி அமைச்சர் மற்றும் சில அமைச்சர்கள் நாங்கள் தெரிவித்த கோரிக்கைகளில் பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை ஏற்பதாக தெரிவித்தனர். அவற்றுக்கு அரசாணை வெளியிட வேண்டும். தொடக்க கல்வித்துறையில் நடைமுறையில் இருந்து வந்த ஒன்றிய முன்னுரிமையை மாற்றி அமைத்து வெளியிட்டுள்ள எண் இருநூற்று நாற்பத்தி மூன்று அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை களைந்து ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும். தற்போது பட்ஜெட் கூட்டத்தொடர் நடப்பதால் முதல்வரின் கவனத்தை ஈர்க்க உண்ணாவிரதம் அறப்போராட்டத்தை நடத்துகிறோம் என்றும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் ராபர்ட் மற்றும் சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்களை கைது செய்தனர்.